அனைவருக்கும் வணக்கம். கொஞ்ச நாளாவே தமிழ்நாடு செய்தி ஊடகங்கள், தொலைக்காட்சிகள் பல்வேறு விதமான புது விஷயங்களை உள்ள கொண்டு வர்றாங்க. நம்ம மைண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக விவாதத்துக்குள்ள நம்மளை தள்ளுற மாதிரி, தூண்டுற மாதிரி, சில கேள்விகளுக்கு பதில் சொல்ற மாதிரியா ஒரு நிலை. இதுக்கு இந்த ஆ ராசா போன்ற நபர்கள் எல்லாமே கண்டென்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது பெருசா விவாத பொருளா மாதிரி கலவரம் அது இதுன்னு சொல்லிட்டு நம்மளை டைவர்ட் பண்றதுக்கு அவார்ட் ஃபங்க்ஷன்ஸ் நடக்கும், சர்ச்சைகள் சினிமா துறையில வரும், வடிவேலு போன்றவர்கள் எல்லாமே மேடையில பேசுவாங்க, பொது நிகழ்ச்சியில பேசுவாங்க, சர்ச்சையை கிளப்பி விடுவாங்க. மக்கள் எல்லாம் இது பின்னாடியே சுத்திக்கிட்டு இருப்போம். ஆனா எந்த ஒரு பெரிய செய்தி ஊடகங்களும் இந்த பிரைம் டைம்ல நடத்தக்கூடிய விவாதங்கள்ல ஜாஃபர் சாதிக்கை பற்றியோ, சிற்றரசு பத்தியோ, இல்ல சில எம்பிகள் பத்தியோ, மற்ற தொடர்புகள் தமிழ்நாட்டுல நடைமுறையில அவருக்கு உடன் இருந்தவர்கள் தொடர்புகளை பத்தியோ பெருசா விவாதம் பண்றதில்லை. ஏன் பண்றது இல்லை அப்படின்னு ஜென்ரிக்கா நம்ம கேட்கும்போது ரெண்டு காரணங்களா இருக்கலாம். ஒண்ணு, அதெல்லாம் அவங்க இன்ட்ரெஸ்ட் காட்டல, இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னு தோணலை அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைப்பாடா இருக்கலாம். இல்லைன்னா இன்னொரு நிலைப்பாடு, அந்த கடத்தல் கும்பல் இருந்து இவர்களும் பயனடையலாம், இல்ல மிரட்டப்படலாம். இதை தாண்டி வேற காரணங்கள் இருப்பதா நமக்கு தோணல. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த drugmafia தமிழ்நாடை சுத்தி பல விஷயங்கள் இந்த கேஸை தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்கு, சிக்கிக்கிட்டே இருக்கு. இதன் பின்னணி என்ன, ஒவ்வொரு நிகழ்வா பார்ப்போம். நார்கோ டெரரிசம் அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம நம்ம இந்தியால நடந்துகிட்டு இருக்கு. பாகிஸ்தான், சைனா போன்று இந்தியாவுக்கு அச்சுறுத்தல் விளைவிக்கக்கூடிய நாடுகளால் இப்போது தொடரப்படும். இப்போனா இன்னைக்கு நேரத்தெல்லாம் தொடரல, அது ஒரு ரெண்டு மூணு வருஷமாவே நடந்துகிட்டு தான் இருக்கு. நார்கோ டெரரிசம் அப்படின்னா என்ன, இதை ஏன் இந்த போதைப் பொருளையும் டெரரிசமையும் சேர்ந்து நம்ம பார்க்கணும் அப்படின்ற விஷயங்களை இந்த காணொலியில் பார்ப்போம். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க, நம்ம காணொலியை தொடர்ந்து பாருங்க. இந்த JAFFER SADIQ ஒன்றும் உத்தம புத்திரன் இல்லை அப்படின்றத போன காணொலியில நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். அவருக்கு பல முகங்கள் உண்டு, பல அடையாளங்கள் உண்டு. அவர் தன்னை முன்வர்த்திக்கிற விதங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழிலதிபர், சினிமா தயாரிப்பாளர், ஒரு dmk கட்சியில அயலக அணி பொறுப்பாளர் மற்றும் அனைத்து உயர்த்திய பொறுப்புகள்ல கட்சியில வைக்கக்கூடியவங்களோட நெருங்கிய வட்டத்துல இருக்கிறவர். udhayanidhi ஸ்டாலின் அவர்களின் மனைவி எடுக்கும் திரைப்படத்திற்கு இவர் தயாரிப்பாளர். இப்படி பல முகங்களை அவர் வெளியில காட்டிக்கிட்டு இருக்காரு. அமீர் போன்ற புரட்சியாளர்களிடம் தோழர், பார்ட்னர், வழிகாட்டி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் அவர் ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா அவருடைய முகம் இதுக்கு முன்னாடி காணொலியிலே நம்ம தெரியப்படுத்தின மாதிரி ஒரு ஹவாலா ஏஜென்ட், திருட்டு விசிடியில தொடங்கி இப்போ வரைக்கும் போதைப் பொருளே டீல் பண்ணக்கூடிய ஒரு நபர், கென்யா போன்ற நாடுகளுக்கு அடிக்கடி பயணம் செல்லும் ஒரு நபர், பல தேச விரோத செயல்களில் ஈடுபடக்கூடிய அந்நிய சக்திகளிடம் தொடர்பில் இருக்கக்கூடிய ஒரு நபர். இதுதான் அவரை பத்தின நமது அடையாளம். இந்த JAFFER SADIQ வந்து இதுக்கு முன்னாடியே பல முறை கைது செய்யப்பட்டிருக்காரு. ஆறாம் ஆண்டு சென்னைக்கு வர்றார், ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்து. சென்னைக்கு வந்தோடனே வந்து அவர் தேர்ந்தெடுத்த தொழில் திருட்டு விசிடி. இது எப்படி, அதாவது ஒரு நேர்மையான தொழில் பண்ணிட்டு இருக்கோம், இல்ல வேலை தேடி அலையிறோம், ஏதாவது ஒரு தொழில ஈடுபடுறோம், அது நமக்கு தோல்வியா அமைஞ்சிருச்சு, மன விரக்தியில தவறான வழிக்கு ஒருத்தர் போயிட்டான் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ப்ரீ பிளான்டு, இதை தான் பண்ண போறோம்னு அயோக்கியனாதான் வாழணும்னு தன் வாழ்க்கையை ஆரம்பிச்ச ஒரு கேரக்டர். அந்த கேரக்டரை தான் இன்னமும் பல பேர் இங்க முட்டு கொடுத்து தலையில தூக்கி வச்சுட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் வெளிப்படையா கண்டிச்சு ஒரு அறிக்கை விடுறதுக்கு யாரும் இல்லை. இருக்கட்டும், நம்ம தலையெழுத்தது, வேற ஒண்ணுமே நம்மளால இதுல பேச முடியாது. இந்த நபர் இருக்கார் பாத்தீங்களா, இதுக்கு முன்னால் குண்டா சட்டத்துல கைது செய்யப்பட்டார், இதே திருட்டு விசிடி வழக்குக்காக. சரி சரி குண்டாஸ்ல ஒரு தடவை உள்ள போயிட்டு வந்துட்டோம், இனிமேல் நம்ம திருட்டு விசிடி தொழிலுக்கு போக கூடாது அப்படின்னு ஒரு முடிவு எடுத்தார். முடிவெடுத்து திருந்தி வேற ஏதாவது நல்ல வழிக்கு போனாரா அப்படின்னா, ஆஹா, திருட்டு விசிடினா தானே கப் கப்புன்னு பிடிக்கிற, நான் பார் வேற லெவலுக்கு போறேன் அப்படின்னு எல்எஸ்டி கஞ்சா போன்ற பொருட்களை சாதிக் பாஷா என்ற நபர்கிட்ட வாங்கி கைமாத்த ஆரம்பிக்கிறார். ட்ரேட்மேன் ஆகுறார். இவருக்கு வந்து அதை வாங்கி இங்கிட்டு விற்க. இப்போ இங்கே போய் என்ன பண்றாரு, அடுத்த லெவல் டெவலப்மெண்ட் என்ன பண்றார், சாதிக் பாஷாவை ஒதுக்கிட்டு தானே எப்படி இந்த பிஸ்னஸை டெவலப் பண்றது அப்படின்ற ஒரு நிலைக்கு அவர் வர்றார். இப்படி தனியா ஸ்மக்லிங்ல ஈடுபட ஆரம்பிச்ச JAFFER SADIQ மேல ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்தே பல வழக்குகள் பல மாநிலங்கள்ல பதியப்பட்டிருக்கு. அப்போ இவர் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு குற்றவாளி அப்படின்றது இந்திய அரசாங்கத்துக்கும் தமிழக அரசாங்கத்துக்கும் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு காலகட்டம் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு காலகட்டத்திலிருந்தே அனைவருக்கும் தெரிந்ததே. சரி, அதுக்கப்புறம் நம்மால ஒரு மூணு வருஷம் துபாய்க்கு போறார். துபாய்க்கு போன இந்த மூணு வருஷம் தான் அவருடைய இந்த ஸ்மக்லிங் கான்டாக்ட் நெட்வொர்க் விரிவடையுது. விரிவடைந்ததுக்கு பின்னால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு காலவாக்குல மும்பை ஸ்பெஷல் போலீஸ் இவரை கைது பண்றாங்க. காரணம், இவர் மலேசியாவுக்கு முப்பத்தெட்டு கிலோ கேட்டமைன் என்ற போதைப் பொருளை கடத்தினார் என்று. கைது மட்டும் பண்ணல, கைது பண்ணதோட இவருடைய பாஸ்போர்ட் முடக்கப்பட்டது, பறிமுதல் செய்யப்பட்டது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கு பின்னால் இவர்கிட்ட பாஸ்போர்ட் லீகலா கிடையாது. இதுதான் நம்ம ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம். பாஸ்போர்ட்டே இல்லாத ஒரு மனிதர் JAFFER SADIQ அவர்கள் எப்படி அயலக அணிக்கு ஒரு பொறுப்பாளரா நியமிக்கப்பட்டார். கென்யாவுக்கு போறார், அந்த நாட்டுக்கு போறார், ஈஜிப்டுக்கு போறார், எங்க வேணாலும் போறார். இவரின் பயணத்தை இன்று அரசில் பங்கு கொள்ளும் அமைச்சர்களும் அதிகாரிகளும் அங்கீகரிக்கின்றனர். அபிஷியலாவே போறார். பாஸ்போர்ட்டே இல்லையேப்பா அவர்கிட்ட. பாஸ்போர்ட் இல்லாம ஒரு மனுஷன் இந்த அளவுக்கு வெளியில போறார் வர்றாருன்னா இதுல யாரை நம்ம குற்றம் சொல்றது? இப்போ இந்த நம்ம டிஜிட்டல் இந்தியா செக்யூரிட்டி ஃபியூச்சர், எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம ஓடிபி இல்லாம ஆக்சஸ் பண்ண முடியாது. எல்லாமே ஆதார் லிங்க்டு. பாஸ்போர்ட் அப்படின்றது லேசான விஷயமா? அப்போ போலி பாஸ்போர்ட் மூலியமா மட்டும்தான் இந்த மனுஷன் வெளிநாட்டுக்கு இவ்வளவு மாசம் நம்ம அந்த அயலக அணியில பொறுப்பாளரா ஆனதுக்கு அப்புறம் அவரின் வெளிநாடு பயணம் அனைத்துமே திருட்டு பாஸ்போர்ட் மூலியமா நடந்த ஒன்றுதான் அப்படின்றது இப்ப வெட்ட வெளிச்சத்துக்கு வருது. இதை கூட கவனிக்க தவறியதா இந்த அரசு? சரி, அடுத்த கேள்விக்கு வருவோம். இப்போ அவர் எங்க இருக்கார் அப்படின்னா, இந்த விசாரணை அங்க கைது நடவடிக்கை டெல்லியில நடந்துகிட்டு இருக்க காலகட்டத்திலே இவருக்கு தகவல் தெரிஞ்சு இவர் முன்னாடியே அவர் வீட்டை விட்டு பூட்டிட்டு அவருக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்துட்டு கிளம்பிட்டார் அப்படின்னு ஒரு செய்தி. அவர் ஆள் இங்க இல்லை. அவர் வீட்டுல என்சிபி ஒரு நோட்டீஸ் ஒட்டுறாங்க. அந்த நோட்டீஸை ஜாஃபர் சாதிக்கின் தாயார் ஒரு ஆட்டோல வந்து கிழிச்சு போட்டுட்டு வேற ஒரு பூட்டை வாங்கி வீட்டை பூட்டிட்டு போறாங்க அப்படின்னு ஒரு செய்தியையும் பார்க்கிறோம். ஏ சாதாரண வழக்கு இல்லை. இந்த ஜாஃபர் சாதிக் என்பவர் வந்து இன்டர்நேஷனல் கிரிமினல். இப்போ நம்ம ஏதோ தெரு முனையிலேயோ ஒரு ஊர்லயோ ஒரு மாநிலத்திலேயோ ஒரு நாட்டிலேயோ நடந்த ஒரு விஷயம் கிடையாது. ஆஸ்திரேலியாலையும் நியூசிலாண்ட்லையும் போதைப் பொருளுக்கு உதவிகரமாக அந்த மூலப்பொருட்களை இந்தியாவிலிருந்து கடத்துறது இந்த நபர் தான் அப்படின்னு தான் கேஸு. இது அமெரிக்காவினுடைய டைரக்ஷன் படி, நியூசிலாந்து ஆஸ்திரேலியாவோட இன்ஸ்ட்ரக்ஷன் படி இங்க இந்த நடவடிக்கை எடுத்திருக்கு. இதில் சம்பந்தப்பட்ட மூளையாக செயல்பட்டவன் வீட்டுல நோட்டீஸ் ஒட்டி இருக்கு. அந்த நோட்டீஸை சர்வசாதாரணமா ஒரு பெண்மணி வந்து கிழிச்சு போட்டு போறாங்கன்னா இது யார் கொடுக்கக்கூடிய தைரியம்? அங்க ஒரு பாதுகாப்புக்காக அவர்கள் டிபார்ட்மெண்ட்ல இருந்து இல்லைனாலும் நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருந்து ஒரு ரெண்டு பிசி இருந்திருக்க மாட்டாங்களா? அவங்க அந்த வழி அந்த பெண்மணியை வழிமறிச்சு இல்ல யாரின் வற்புறுத்தலின் பேர்ல அவங்க இதை பண்ணாங்க அப்படின்ற என்கொயரியாவது போச்சா? இது வரைக்கும் மீடியாவுக்கு வரல, நம்ம நாலேஜுக்கும் வரல. பேக்ரவுண்ட்ல நடந்திருந்தால் சந்தோஷம், ஆனா அப்படி எதுவும் நடந்த மாதிரியும் தெரியல. அப்ப எதை நோக்கி போயிட்டு இருக்கு பாருங்களேன், எவ்வளவு கட்ஸோட நாங்க இப்படிதான் இதுதான் முடிஞ்சதை பார் அப்படின்ற ஒரு ஆட்டிடியூட் தானே இதுல நம்மளால பார்க்க முடியுது. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும்.
இப்போ அவர் எங்க இருக்கார் அப்படின்னா கென்யாலேயோ உகாண்டாலேயோ அவருடைய சொகுசு பங்களால அவர் இருப்பார் அப்படின்னு தான் கணிக்கப்படுது. இவரை விட்டு வச்சிருக்காங்களா, இன்னும் இவருடைய நெட்வொர்க்கை தேடி பிடிக்கிறாங்களா அப்படின்றது இன்னும் உறுதியான முறையில நம்மளால சொல்ல முடியல. வெகு சீக்கிரம் இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி நிச்சயமா கிடைக்கும். ஏன்னா மத்திய அரசு பல டிபார்ட்மெண்ட் இதுல இன்வால்வ் ஆயிருக்காங்க. Directorate of Revenue Intelligence, Intelligence Bureau, Narcotics Control Bureau, இது போக என்ஐஏ, இது மாதிரி பல அமைப்புகள் இப்போ எல்லாமே மத்திய அரசின் உளவு அமைப்புகள் தான். தமிழ்நாடு அரசு இந்த வழக்கை கொண்டு போக நினைக்குதா, இல்ல இதை அப்படியே மறக்கடிச்சிடலாம், மத்திய அரசுக்கு எந்த ரூபத்திலையும் இதில் உதவி புரியாம கடந்துடலாம் அப்படின்னு நினைக்குதா அப்படின்னு நமக்கு தெரியல. ஒவ்வொரு சாமானிய மக்களுக்கும் எழக்கூடிய கேள்வி நம்ம மனசுல எழுந்தது, அதை இந்த இடத்துல தெரியப்படுத்துறோம். இப்ப இது இதன் தொடர்ச்சி அடுத்து எந்த ரூபத்துல நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, டெல்லியில பிடிபட்ட பொருள் வந்து சூடோபெட்ரமைன், அது வந்து மெத் தயாரிப்பதற்கு உதவியாக இருக்கக்கூடிய ஒரு மூலப்பொருள் அப்படின்ற ஒரு செய்தி பார்த்தோம். ஆனா இங்க அதற்கு பின்னால் ஒரு செய்தியை பார்த்தோம். பொதிகை எக்ஸ்பிரஸ்ல சர்வ சாதாரணமா நூத்தி எண்பது கோடி ரூபாய் மதிப்புள்ள மெத்தாபெட்டமைன் மெத் கடத்தப்பட்டது அப்படின்னு. அங்க பிடிபட்டது மூலப்பொருள், இங்க பிடிபட்டது அந்த எண்டு ப்ராடக்ட் போதைப் பொருள். அந்த நபர் ரொம்ப ஹை செக்யூரிட்டி எல்லாம் போல சர்வசாதாரணமா மக்களோட மக்களா கொண்டு போனார். என் வீட்டுல கொஞ்சம் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. இங்க வீட்டுக்கு வந்து பார்த்தா அதுக்குள்ள அவருடைய மனைவி அதை குப்பை தொட்டியில போட்டு குப்பை கிடங்குக்கு போய் நம்ம இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து அதை கண்டுபிடிச்சிட்டு வந்து அந்த பெண்மணியும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது விசாரணை ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இங்க இன்னொரு பக்கம் கடல்ல நூத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்புள்ள கஞ்சா எண்ணெய் பிடிபடுது. இது எல்லாமே தமிழ்நாட்டுல மையமா வச்சு வரக்கூடிய செய்திகள். குஜராத்ல அங்க அந்த பார்டர்ல அங்க நிறைய போதைப் பொருள் பிடிபடுது, ஆயுதங்களும் பிடிபடுது. இது தமிழகத்திற்கு கொண்டு வரப்படுவதற்காக இருந்த பொருள் அப்படின்னு ஒரு செய்தி இருக்கு. இப்ப என்ன நடக்குது இங்க சுத்தி சுத்தி அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ்நாடு இந்த போதை கலாச்சாரத்திற்கும் போதை பொருளுக்கும் ஒரு ஹப்பா, ஒரு ஒரு என்ன சொல்றது டிரான்சாக்ஷன் பிளேஸா செயல்படுதா அப்படின்ற ஒரு கேள்வி இந்த வழக்கை கொஞ்சம் ஷார்ப்பா நோட் பண்றவங்க எல்லார் மனசுலயுமே வருது. இதுக்கு யார் உறுதுணையா இருக்கா? ஒரு சாதாரண ஆள், ஒரு கிராமத்துல இருந்து வந்த ஒருத்தனால இந்த அளவுக்கு நெட்வொர்க்கை பில்ட் பண்ண முடியுமா அப்படின்னா அது முடியாது. இது ஒரு தனி நபரின் செயல் அல்ல, இதுக்கு பின்னாடி பெரும் பெரும் தலைகள்லாம் இருக்காங்க. வெகு விரைவில் அந்த தலைகள் எல்லாமே பொதுவெளிக்கு வரும் அப்படின்னு கருதப்படுது. இதுல ரொம்ப ஆச்சரியமான விஷயம், சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பெருசா பூதாகரமா ஆளாளு முறுக்கிக்கிட்டு வந்து மைக்கை பிடிச்சிக்கிட்டு பேட்டி அளிக்கக்கூடிய திரைத்துறையை சார்ந்த யாரையுமே காணாமே. அப்போ இந்த போதை வட்டாரத்துக்கு திரைத்துறையினரும் உதவி புரியுறாங்களா, இல்ல அவங்க தான் எண்ட் யூசரா? இந்த பார்ட்டி கலாச்சாரம் சாதாரண பப்ல இந்த போதைப் பொருட்கள் பயன்படுத்தப்படுது அப்படின்னு செய்தி இருக்கு. இதுக்கு முன்னாடி தெரியும், ஒரு இளைஞன், இருபத்தி மூணு வயது இளைஞன் போதைப் பொருள் உட்கொண்டு ஒரு பார்ட்டியில இதே சென்னையில இறந்து போனான். ரெண்டு நாள்ல அந்த பப் மீண்டும் திறக்கப்பட்டது. ரெண்டே நாள் தான். எப்படி இவனுக்கு இந்த பொருள் கிடைச்சது, இதை யார் சப்ளை பண்ணா அப்படின்னு இங்க கேட்கறதுக்கு யாரும் இல்லை. இது ரொம்ப சீரியஸான விஷயமா? போதைப் பொருள் தானே, இது என்ன பண்ணும், எதுக்காக இதுக்கு இவ்வளவு தூரம் முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு கூட இந்த காணொலியை பார்க்குற உங்களுக்கு தோணலாம். இது வெறும் போதை பொருள் அப்படின்னு இல்லை. இது என்னன்னு கேட்டீங்கன்னா, இது ஒரு சமுதாயத்தை, ஒரு இளைஞர் வட்டத்தை சீரழிக்கக்கூடிய ஒரு முயற்சி. நார்கோ டெரரிசம் அப்படின்னு ஒரு வார்த்தையை வந்து காணொலி தொடக்கத்துல நான் சொன்னேன். அந்த நார்கோ டெரரிசம், பயோ வார் அப்படின்னு ஒண்ணு நம்ம அந்த படத்துல எல்லாம் பார்த்திருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். ஒரு நாடை நம்ம ஆட்கொள்ளணும், அதை வீழ்த்தணும், அதை பலவீனமாக்கணும் அப்படின்னா அங்க நோயை பரப்பி விடுவாங்க. நோயை பரப்பி விட்டு இதுல ரெண்டு விதம் நடக்கும் பயோவார்ல. ஒண்ணு, அந்த நாடை பலவீனமாக்குறது. இன்னொரு வியூ அதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, நோயை பரப்பி விட்டு நோய்க்கு மருந்து தர்றேன் அப்படின்ற பேர்ல வேக்சின் கொடுக்கறது. இதுல ஒரு வர்த்தகத்தை பாக்குறது. இந்த ரெண்டு விஷயம் அந்த பயோவார்ல நடக்குது. நார்கோ டெரரிசம் கிட்டத்தட்ட ஒண்ணுதான். என்ன, போதை பொருள் அப்படின்றது வந்து சின்ன தொகையில பரிமாறல, அந்த உற்பத்தி செய்யக்கூடிய இடத்துல என்னமோ அதனுடைய வேல்யூ கம்மியா தான் இருக்கும். பட் எண்ட் யூசர் போகும்போது பெரிய அமௌண்ட் இங்க ட்ரேட் ஆகுது. இந்த பெரிய அமௌண்ட் எந்த மாதிரி காரியங்களுக்கு பயன்படுத்தப்படுது அப்படின்னீங்கன்னா, தேச விரோத செயல்களுக்கும் தீவிரவாத செயல்களுக்கும் மட்டும்தான் பயன்படுத்தப்படுது. நல்லவன் எவனும் இந்த வேலையை செய்ய போறது இல்லை. மனசாட்சிக்கு பயப்படுறவன், கடவுளுக்கு பயப்படுறவன் இதை கடத்துவானா? பண்ண மாட்டான். அப்போ இதை ஒருத்தன் கடத்துறான் அப்படின்னா அவன் எதுக்கும் துணிஞ்சிட்டான். அவனுக்கு மத நம்பிக்கையும் கிடையாது, இறை நம்பிக்கையும் கிடையாது, மனசாட்சியும் கிடையாது. இல்லாதனாலதான் இதெல்லாம் செய்ய முடியுது. இதெல்லாம் செய்யக்கூடிய ஒருவன் மனுஷனே கிடையாது, அவன் தீவிரவாதி தான். அப்போ அவன் இந்த தீவிரவாதத்திற்கு மறைமுகமாக இவர்கள் துணை போகிறார்கள். இந்த தொகை இதுக்கு பயன்படும். இதை பெருசா நம்மள்ட்ட யார் சாதிக்கணும்னு நினைப்பா? இந்தியாவுக்கு இந்தியாவுடைய வளர்ச்சி பிடிக்காத நாடுகள் ரொம்ப பக்கத்துல இருக்கிறது யார் யார்? இந்த பக்கம் பாகிஸ்தான், அந்த பக்கம் சைனா. இவங்க ரெண்டு பேருக்கும் இந்தியாவுடைய பேரை டேமேஜ் பண்ணணும், வெல்த்தை சீர்குலைக்கணும், இளைஞர்களை சிதைக்கணும், இதுதானே. இதுக்கு இந்த ட்ரக்ஸை அவங்க பயன்படுத்துவாங்க. இதுக்கு நம்ம இந்தியர்களே பலிகடாவாங்க. இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. இன்னொன்னு, இதை டீல் பண்ணக்கூடிய நெட்வொர்க், இந்த போதை பொருட்களை டீல் பண்ணக்கூடிய நெட்வொர்க் சாமானிய நெட்வொர்க் கிடையாது. ஆயுதங்களை டீல் பண்ணக்கூடிய நெட்வொர்க், மனித வெடிகுண்டுகளை டீல் பண்ணக்கூடிய நெட்வொர்க், அதுதான் இந்த போதைப் பொருளையும் டீல் பண்ணும். இப்ப இந்த ஒரு லிங்கை நமது அரசாங்கம் புடிச்சிட்டாங்க அப்படின்னா ஒரு பெரிய தீவிரவாத நெட்வொர்க்கே புடிச்சிட்டாங்க அப்படின்னு நம்ம மறைமுகமா நம்ம ஒரு புரிதலுக்கு வந்துடலாம். பல விஷயங்கள் அவங்க வெளியில பொது வெளியில சொல்ல மாட்டாங்க, சீக்ரெட் மிஷனா இருக்கும், பல வருஷம் ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனா இந்த வழக்குல அடுத்தடுத்த குற்றவாளிகள் சிக்கும் பட்சத்தில் இது நம்ம நாட்டினுடைய பாதுகாப்புக்கு ஒரு வழிகாட்டியாகவும் ஒரு நல்ல முன்னேற்றமாகவும் நிச்சயமா இருக்கும். இதுதான் இந்த ரெண்டு விஷயங்கள். இப்போ இவர் பாலிடிக்ஸ் நிறைய போன வீடியோலோட அதை பத்தி தான் பேசியிருந்தோம். நிறைய பிரபலங்களோட போட்டோ எடுக்கிறாரு, ஷீல்டு வாங்குறாரு, டொனேட் பண்றாரு, மாநாடுக்கு பணம் கொடுக்குறாரு, கட்சி ஃபங்க்ஷனுக்கு நிறைய செலவு பண்றாரு. அப்படின்றதுக்காகவே என்ன சொல்றது, இந்த கட்சி இதுக்கு சப்போர்ட்டா இருக்கு அப்படின்னு நம்ம குற்றம் சாட்ட முடியாது. ஆனா இதுல ரெண்டு கோணத்தை நம்ம சிந்திச்சே ஆகணும். நேரடியா குற்றம் சாட்டல, ஆனா வாய்ப்புகள் அப்படின்னு இருக்கு. அது என்ன அப்படின்னா, ஒரு மனிதன் வந்து தவறான வழிக்கு போறான், தேச விரோத செயல்கள்ல சமுதாய விரோத செயல்கள்ல ஈடுபடுறான் அப்படின்னா அவன் ஒரு பாதுகாப்பை தேடுறான், எதிர்பார்ப்பான். ஏன் அப்படின்னா மாட்டிக்க கூடாது, தன்னை ஒரு பெரிய ஆளா சமுதாயத்துல காட்டிக்கணும் அப்படின்னு விரும்புவான். அப்போ இந்த JAFFER SADIQ அப்படின்ற ஒரு மனுஷன் வந்து தன்னை நல்லவனா காட்டிக்கணும், தனக்கு ஒரு பாதுகாப்பு வேணும், தன்னை ஒரு பிரபலமா மக்கள் அங்கீகரிக்கணும் அப்படின்றதுக்காக தன்னோட நெட்வொர்க்கை பில்ட் பண்ணிருக்கலாம். அந்த நெட்வொர்க் dmk அவங்க நாலேஜே இல்லாம பலிகடவாயிருக்கலாம். இது ஒரு பாசிபிலிட்டிஸ். இதனுடைய வைஸ் வர்சாவும் இருக்கு. வைஸ் வர்சா என்ன அப்படின்னா, ஒருவேளை ஏதோ ஒரு பெரிய தலை, அது கட்சியா இருக்கலாம், நபர்களா இருக்கலாம், இல்ல ஏதோ ஒரு சக்தியா இருக்கலாம். அந்த சக்தி நேரடியா நம்மனால இதை களத்துல இறங்கி செய்ய முடியாது, அப்ப இது மாதிரி செய்யக்கூடிய ஒரு நபர் நமக்கு வேணும் அப்படின்னு ஜாஃபர் சாதிக்கை சூஸ் பண்ணாங்களா? ரெண்டு விஷயமே நடந்திருக்கலாம், நடக்காமலும் இருக்கலாம். ஆனா ஏதோ ஒண்ணு நடந்திருக்கும், ரெண்டுமே நடக்காம இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. பொதுமக்கள், மீடியா இது கொஞ்சம் கவனம் கொடுங்க. இந்த விஷயத்த பொதுமக்கள் கொண்டு வாங்க. பெற்றோர்கள் சர்வசாதாரணமா இன்னைக்கு நிலைமைக்கு எங்கெங்கேயோ போயிட்டு இருக்கு. புதுசு புதுசா பல பேர் இன்னைக்கு வந்துகிட்டு இருக்கு. இந்த பேரெல்லாம் சொல்லும் போதே நமக்கு ஒரு சின்ன தயக்கமா தான் இருக்கு. இருந்தாலும் இதை கொண்டு செல்ல ஆகணுமே, வேற வழி இல்லாம இதெல்லாம் நம்ம சொல்றோம். இது எந்த வகையிலையும் ஊக்குவிப்பதற்காகவோ இதெல்லாம் இல்லை. எந்த அளவுக்கு மோசமா நம்ம தமிழ்நாடுடைய பேரு டேமேஜ் ஆகிட்டே இருக்கு. இந்த எல்லாம் விவாதம் பண்ணக்கூடாதுன்னு தான் தமிழ்நாடு இந்தியாவிலேயே கிடையாது. என்னென்னமோ வாதங்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் திருப்பி கூட நம்மளால சொல்ல முடியல, நமக்கு சொல்ல விருப்பமும் இல்லை.
இதை பத்தி யாராவது கேட்டா குஜராத்ல கடத்தலையா? குஜராத்ல கடத்தினாலும் தப்பு தான், தமிழ்நாட்டுல கடத்தினாலும் தப்பு தான், கேரளால கடத்தினாலும் தப்பு தான். நம்ம அவங்க கடத்துறாங்களா இவங்க கடத்துறாங்களான்னு பார்க்காம நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு நபர் குற்றவாளி ஆக்கப்பட்டுள்ளார், இன்னும் தலைமறைவா உள்ளார். அவரை பிடிக்கிறதுக்கு என்ன வழி, அவனுடைய நெட்வொர்க் எப்படி ட்ரேஸ் பண்ணலாம், இது இனி தொடராமல் இருக்கிறதுக்கு மொத்தமா போதையற்ற மாநிலமா தமிழ்நாட்டை எப்படி மாத்தலாம். நம்ம முதல்வரே ஒரு பேட்டியிலலாம் பயங்கர ஆக்ரோஷமெல்லாம் பேசியிருக்காரு. நான் சாஃப்டான முதல்வர் நான் இருக்க மாட்டேன் இந்த விஷயத்துல, ஹார்ஷான ரஃப்பான முதல்வர் ஆயிடுவேன், எனக்கு வந்து தமிழ்நாடு போதை அற்ற மாநிலமா இருக்கணும் அப்படின்லாம் உறுதிமொழியும் கொண்டிருக்கார். இதை அவர் தொடர்ந்து செய்யணும். இந்த குற்றவாளிகள் விரைந்து கைது செய்யப்பட வேண்டும். இது போன்ற செய்திகள் இனி வராமல், செய்திகள் வராமல் இருக்கணும்னா நடந்த விஷயத்த சொல்லாம இருக்கிறது இல்ல, இது மாதிரியான நிகழ்வுகள் நடக்காமல் இருக்க வேண்டும் என்று அனைவரும் போல் நாமும் வேண்டுவோம். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.